இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த 7 நாட்களுக்கு மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள் மற்றும் மீனராசி என்பர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். 29/4/2024 5/5/2024 வரை என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். முதல்ல மகர ராசி என்பர்களுக்கு பார்த்துருவோம். மகர ராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, மகர ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனை இந்த வாரம் உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த சூழ்நிலையில் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் உங்கள் எடையை கட்டுக்குள் வச்சிருக்கணும். இந்த பொரித்த உணவுகளை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. தொடக்கத்துல இருந்தே தேவையற்ற பண செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டி வரும். இல்லைன்னா தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். அதனால் கடனாக பணம் எடுப்பதன் மூலம் கூடுதல் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 2வது வீட்டில் சனி பகவான் இருக்காரு. நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை கடைபிடிக்கணும். இதற்காக நீங்கள் ஏதேனும் சிக்கலில் சிக்கி கொண்டீங்கன்னா நீங்கள் உதவிக்கரம் நீட்டும் இல்லை மற்றவங்கள்ட்ட இருந்து எந்த அதிசயத்தையும் எதிர்பார்க்காமல் இருக்கணும். ஏன்னா மற்றவங்களுடன் உங்களுடன் நிற்கிறாங்க என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களால நீங்கள் கஷ்டப்படுறீங்க என்பது அல்ல. வாழ்க்கையின் சலசலப்புக்கு மத்தியில் இந்த வாரம் நீங்கள் வேலையில் சற்று எரிச்சலுடன் நடந்துக்கிருவீங்க. அதனால் உங்கள் மற்ற சக ஊழியர்களுடன் மோதல் அல்லது தகராறு கூட சாத்தியமாகும். இருந்தாலும் இதனுடன் உங்கள் தவறை உடனடியாக ஒப்புக்கொள்வதன் மூலம் அடுத்த சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வருவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மாணவர்கள் இந்த வாரம் கல்வித்துறையில் பல நல்ல மாற்றங்களை பார்ப்பீங்க. குறிப்பாக வெளியூர் போய் படிக்கணும் என்ற கனவுல இருக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாயு புத்திராய நமகன்னு தினமும் 44 முறை ஜெபிக்கணும்.
மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமான நாள், ஆக்கப்பூர்வமான நாள். புதிய முயற்சிகள் லாபகரமானதாக இருக்கும். 29ஆம் தேதி சில மாற்றங்களும் சில பயணங்களும் இருக்கும். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். சாதாரண செயல்கள் ஆற்றுவதில் கூட தாமதங்கள் இருக்கும். 30ஆம் தேதி சிந்தனை மிகுந்த நாள். அதனால் இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்கிறது நல்லது.
மே 1ஆம் தேதி சோம்பலுடனும் தேவையற்ற மனக்குழப்பங்களுடனும் இருப்பீங்க. நேர்மறையான எண்ணங்கள் மூலம் நன்மை பிறக்கும். 2ஆம் தேதி விருப்பமான பலன் கிடைக்க சாத்தியமான நாள் கிடையாது. பிறர்கிட்ட பேசையில் கவனமாக பேசணும். நண்பர்களை சந்திப்பதை தவிர்த்துருங்க. இறை வழிபாட்டில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். 3ஆம் தேதி புதிய தொடர்புகள் கிடைக்கும். அந்த தொடர்புகள்னால அது முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருக்கிற தொடர்பாக இருக்கும். நீங்கள் பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிருவீங்க. 4ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் முயற்சியில் எளிதாக வெற்றி காணும் நாள். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உடல்நிலை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் சிறப்பானதாகவே இருக்குது. உங்கள் உடல்நிலை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதேனும் பழைய பிரச்சனைகளால் அவதிப்பட்டிருந்தீங்கன்னா இந்த நேரமும் அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபட உதவும். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்கள் அனைத்து வகையான நிதி சிக்கல்களில் இருந்தும் விடுபட உதவுவாங்க. ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. சந்திரன் ராசியிலிருந்து 3வது வீட்டில் ராகு இருக்குது. அதனால் உங்கள் நிதி நிலைமை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் கடனை திருப்பி செலுத்தவும் கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் விரும்பாட்டாலும் சில வீட்டு பொருட்கள் உடைஞ்சு போயிடும் அல்லது இழக்க நேரிடலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். அதனால் ஆரம்பத்தில் கூட கவனமாக இருக்கணும். மேலும் வீட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்ய வேணாம். இந்த ராசிக்காரவங்க சுயதொழில் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் அதிக வெற்றி அடைவீங்க. அதனால் சமூகத்திலும் குடும்பத்திலும் சரியான மரியாதையை பெறுவீங்க. மேலும் ஒரு சிறந்த செயல்பாட்டிற்கு தங்களை தாங்களே ஊக்குவிக்க இது உதவும். இந்த வாரம் உங்கள் உயர்கல்விக்கு வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் நீண்ட காலமாக உங்கள் உயர்கல்விக்காக ஏதேனும் முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதில் முழுமையான வெற்றியை பெறுவீங்க. இருந்தாலும் இதற்காக நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் அற்ப விஷயங்களில் உங்கள் நேரத்தை வீணாக்க வேணாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அன்னதானம் செய்யணும். வாரத்தின் ஆரம்பம் சற்று மெதுவாகத்தான் இருக்கும். ஆனால் வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் துணையுடன் ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்கள் ஆடம்பர உணர்வும் உச்சத்தில் இருக்கும். அதனால் உங்களின் இந்த ஆசை உங்கள் துணையிடம் முன்வைப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் புனிதமான உறவை கெடுக்கும் எதையும் செய்ய வேணாம். வரம்புக்குள் எதையும் செய்வது உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் உங்கள் மனைவியின் முகத்திலும் புன்னகையும் பிரகாசமும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உங்கள் வலி மற்றும் மன அழுத்தம் அனைத்தும் ஒரு நொடியில் மறைஞ்சிரும். இந்த சூழ்நிலையில் அவர்களுடன் நெருக்கமாக இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. பல சான்சஸ் கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இதை இந்த வாரம் உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கிருவீங்க. அதனால் நீங்கள் வீட்டிலும் உங்கள் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய ஒவ்வொரு மன அழுத்தத்தையும் ஒதுக்கி வச்சு மக்களுடன் வெளிப்படையாக சிரித்து பேசி மேலும் கேலி செய்வீங்க. சந்திரன் ராசியிலிருந்து ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்குது. இதுவரை யோசிக்காமல் பணத்தை செலவு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் பண தேவை ஏற்படுது. இந்த நேரத்தில் வாழ்க்கையின் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. அதனால் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி பொறுப்புள்ள ஒரு நபராக நடந்துக்கிருவீங்க. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை அடிப்படையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிக்கலாம். ஏன்னா குடும்பத்தில் புதிய வாகனம் வாங்குறது, வீட்டு சூழலில் அனுகூலமான சூழ்நிலைகள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு உறுப்பினர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவராக இருந்தாருன்னா உங்களுக்கு அவர்களின் திருமண உறுதியினும் நீங்கள் நல்ல உணர்வுகளை உண்ணும் வாய்ப்பையும் நல்ல சாப்பாடு கிடைக்கவும் பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டு வேலையில் தீவிரமாக பங்கேற்றுக்கிருவீங்க. அதனால் நீங்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடையே மதிக்கப்படுவீங்க. சூழ்நிலைகள் எப்பொழுதும் நம் விருப்பப்படி செயல்படணும், அது அவசியம் கிடையாது. இதைத்தான் இந்த வாரம் நீங்கள் உணரப் போகிறீங்க. உங்களின் ஒவ்வொரு உத்தியும் திட்டமும் பயனற்றதாக தோன்றும் போது அதன் காரணமாக உங்களால் உங்களை உற்சாகமாக வச்சிருக்கவே முடியலை. உங்கள் வாராந்திர ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்களுக்கு பல பரிசுகளை கொண்டுட்டு வருவீங்க. இருந்தாலும் இடையில உங்கள் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். குறைஞ்ச கடின உழைப்பு இருந்தாலும் உங்கள் கல்வியில் நீங்கள் விருப்பத்தை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் மனம் கல்வியில் கவனம் செலுத்தும். அதனால் உங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அன்னதானம் செய்யணும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார தொடக்கம் 8ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக சமாளிச்சே ஆக வேண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். முன்னேற்றத்திற்கான முயற்சியில் வெற்றிலக்க நோக்கி எளிதாக முன்னேற முடியும். நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கிருவீங்க. 29ஆம் தேதி உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரித்து இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். 30ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். சுயமுயற்சி மூலம் உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். 1ஆம் தேதி மே 1ஆம் தேதி உங்கள் துரதிர்ஷ்டம் காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாத நிலையில் இருப்பீங்க.
கடைசி நிமிடத்தில் நல்ல வாய்ப்பை இழக்க போகிறீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். 2ஆம் தேதி சற்று மந்தமான நாளாக இருக்கும். எந்த செயலையும் தொடங்குறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். இன்று கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க. அதனை கவனமுடனும் கையாள முடியும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. 3ஆம் தேதி நீங்கள் அடிக்கடி பயணம் போக விரும்புனீங்கன்னா சில விஷயங்கள் தோன்றி உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். 4ஆம் தேதி உங்கள் வளர்ச்சி பாதையில் தடைகள் ஏற்படும். இருந்தாலும் அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்புகளை அணுகுமுறை மூலம் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், கும்பராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு அசௌகரியமும் உங்களுக்கு உங்களோட ஆரோக்கியத்தை கெடுத்துரும். அதனால் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உங்கள் உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதை தவிர்த்துருங்க. நிதி மற்றும் பண பலன்களை வழங்குறதுல இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். வியாழன் சந்திரன் ராசிக்கு 3வது வீட்டில் இருக்குது. உங்கள் ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தில் பல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையின் துணையுடன் குடும்பம் அல்லது மூதாதையர் சொத்துக்களால் சில திடீர் நன்மைகளை பெறலாம். குடும்ப பார்வையில் இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள பலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முயற்சி செய்வாங்க. அதன் காரணமாக அவர்களின் முயற்சிகளை பார்த்த பின்னாடி வீட்டின் சூழலை சாதகமாக மாற்ற முயற்சி செய்வீங்க. சிறு தொழில் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் அரசு துறை அல்லது எந்த அரசு அதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காது. இதனால் அவர்களுக்கு சில இழப்புகள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்கள் கடின உழைப்பு சரியான திசையில் வைக்கிறதன் மூலம் உங்கள் முயற்சிகளை தொடரணும். இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறலாம். இதன் விளைவாக உங்களின் பெற்றோர் அவர்களை பற்றி பெருமைப்படுவாங்க. இதனுடன் உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்து பெரிய அளவில் நிவாரணம் பெறுவீங்க. ஓம் வாயுபுத்ராய நமகன்னு தினமும் 21 முறை ஜெபிக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி என்பவர்களுக்கு இதுவரை தனிமையில் இருந்தவங்க இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்க ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் காதல் விஷயங்களில் நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருப்பதை, அவசர முடிவுகள் எடுப்பதையும் தவிர்த்திடணும். இல்லைன்னா எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்கள் மனைவிக்கு ஏதாவது விளக்குவதில் நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்யலாம். இதன் காரணமாக உங்கள் மனைவியுடன் தவறு செய்ய வாய்ப்பு இருக்குது. இதன் விளைவாக உங்கள் மனைவிட்டிருந்து ஏதாவது கேட்பீங்க. ஏதாவது கேட்பது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் பல சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் ராசியில் வியாழன் ரெண்டாவது வீட்டில் இருக்குது. கடந்த வாரத்தில் சிறந்த ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சியை விட குறைவான முயற்சியில் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் முழு ஆதரவை பெறுவீங்க. வாகனம் ஓட்டினீங்கன்னா இந்த வாரம் வாகனம் ஓட்டையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தொலைபேசியில் பேசுகிறது, வேகமாக ஓட்டுறது, போக்குவரத்து விதிகளை நீங்கள் மீறலாம். அதற்காக அதிக அபராதம் செலுத்த வேண்டி வரும். நிதி இழப்பை ஏற்படுத்துவதை தவிர உங்கள் நேரத்தையும் வீணடிக்க வேண்டி வரும். இந்த வாரம் வீட்டில் உள்ள குழந்தைகளிடமோ அல்லது உங்களை விட அனுபவம் குறைந்தவர்களிடமோ பேசையில் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமை இழந்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். இந்த சூழ்நிலையில் குடும்பத்தில் உங்கள் உருவத்திற்கு சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போன்ற செயல்களை செய்வதை தவிர்த்துருங்க. இந்த வாரம் சனி பகவான் சந்திரன் 12ஆம் இடத்துல அமர்றனால உங்களின் படைப்பு திறன் பெருமளவில் குறையும். அதனால் அஞ்சல், இன்டர்நெட் போன்றவற்றை நீங்கள் முறையாக பயன்படுத்தாமல் மேலதிகாரிகளை மகிழ்விக்க தவறுவீங்க. இது உங்கள் பதவி உயர்வை மட்டும் பாதிக்காது, உங்கள் தொழில் வாழ்க்கையில் வேகத்தையும் குறைக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்கள் ராசியில் பல சுப கிரகங்களின் இருப்பு மற்றும் செல்வாக்கு உங்கள் கடின உழைப்பு இதுக்கு ஏற்றவாறு தேர்வுகளில் மதிப்பெண்களை பெற உதவும். இந்த சூழ்நிலையில் கடினமாக உழைக்கவும் தேவைப்பட்டால் உங்கள் ஆசிரியர்கள் உதவியும் பெறுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கேது கிரகத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மீனராசி அன்பர்கள் உங்கள் நலத்திற்காக இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் மூலம் இன்றைய நாளை சுமூகமாக்கலாம். வருவதை அப்படியே எதிர்கொள்ளணும். முன்னேற்றத்திற்கான பலன்கள் கிடைக்கும் நாள். திறமையாக திட்டமிட்டீங்கன்னா வெற்றி காணலாம். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைஞ்சிருக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உங்கள் சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் நீங்கள் நன்மை அடைவீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். மே 1ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் நாள். முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும் நாள். 2ஆம் தேதி சாதகமான விளைவுகள் இல்லை. இதனால் குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. உங்கள் கருத்துக்களை தெளிவாக எடுத்து கூற முடியாது. பிறர்கிட்ட பேசையில் கவனமாக இருக்கணும். 3ஆம் தேதி முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் இல்லை. தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஆறுதலை அளிக்கும். 4ஆம் தேதி திருடு ஏற்பட வாய்ப்பிருக்கு. கடினமான சூழ்நிலை இருக்கும். இழப்பு ஏற்படாமல் இருக்க உங்கள் மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக்கிறணும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆரோக்கியம் சூப்பராக இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் உங்கள் அர்ப்பணிப்பு பல நோய்களிலிருந்து உங்களை விடுவிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோகா, உடற்பயிற்சி குறைய விடாமல் பச்சை காய்கறிகளை முடிஞ்சவரை சாப்பிடணும். இந்த வாரம் சந்திரன் ராசியில் வியாழன் 2வது வீட்டில் இருக்குது. பொருளாதார நிலை நடுக்கத்தில் இருந்தீங்கன்னா உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து அல்லது உறவினர்களிடம் இருந்தோ தேவைப்பட்டால் நிதி உதவியை பெற முடியும். அதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் திறனை பார்ப்பீங்க. அதனால் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தி அதே திசையில் உங்களுடைய உறவை மேம்படுத்த நீங்கள் முயற்சி செய்யணும். உங்கள் எதிரி நீங்கள் நினச்ச வர உண்மையில் நீங்கள் நலம் விரும்பி என்பதை நீங்கள் உணரையில் இந்த வாரம் வேலையில் ஏதாவது சாதகமாக இருக்கும். அதனால் அவர்களுடன் உங்கள் மோசமான அனுபவங்களை மறந்துட்டு நீங்கள் அவங்கள நம்பணும். புதிய மற்றும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கறணும். இந்த வாரம் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் உங்கள் முந்தைய மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் படிப்பை மட்டும் கட்டுப்படுத்தாமல் மற்ற பாடத்திட்ட நடவடிக்கையிலும் தீவிரமாக பங்கேற்கணும். ஏன்னா இதுவே உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை அதிகரிக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரகஸ்பதே நமகன்ற மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிக்கணும். மீனராசி என்பவர்களே, இந்த வாரம் காதல் வாழ்க்கையின் பார்வையை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில் அமைதியை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு புறம் இதுவரை காதல் உறவுகளை தவிர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல நபருடன் காதல் பிணைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்வீங்க. அதாவது இந்த வாரம் நீங்கள் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்கிறது சாத்தியமாகும். நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறந்த வாரத்தை இப்போதே நீங்கள் உங்கள் மனைவியுடன் செலவிடலாம். இருந்தாலும் இதற்காக நீங்கள் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் மட்டுமே தெரிவிக்க முடியும். இதுவரை அந்த பதிவில் மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள் மற்றும் மீன ராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலன் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், 29/4/2024 5/5/2024 வரை என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.